எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் ஜூன் பதினெட்டாம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். இன்றைக்கான current affairs பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போது ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி வந்து தமிழ் டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கான ஃபீஸ் வந்து டூ ஃபிஃப்டி. டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான பே பண்ணுறதுக்கான டீட்டெயில் கொடுத்துருக்கோம், நீங்கள் பார்த்துட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ இன்றைக்கான current affairs பார்க்கலாம். முதல் கேள்வி, நாலந்தா பல்கலைக்கழகத்தின் புதிய வளாகத்தை திறந்து வைக்க உள்ளவர் யார்? Answer option B, Narendra Modi. So இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பார்த்தீங்கன்னா பீகார்ல அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய நாலந்தா பல்கலைக்கழகத்துடைய புதிய வளாகத்தை வந்து இப்போ திறந்து வைக்க இருக்காரு. ஸோ பாருங்க, வேளாண் தோழிகள், அதாவது கிருஷி சகி. இந்த கிருஷி சகி அப்படிங்கிற திட்டம் எதுக்கானது, இந்த முன்னெடுப்பு எதுக்கானது அப்படின்னா, இப்போ பெண்களுக்கு வந்து இயற்கை விவசாயம் தொடர்பாக அவங்களுக்கு பயிற்சி அளித்து அதுக்கு அதுக்கான சான்றிதழ்களை அவங்களுக்கு வழங்குவதற்கான திட்டம் தான் வேளாண் தோழிகள் அப்படிங்கிற திட்டம். ஸோ பார்த்தீங்கன்னா மகளிர் சுய உதவி குழுக்களை வந்து சேர்ந்த முப்பதாயிரம் பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இயற்கை விவசாயம் தொடர்பாக அவங்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டிருக்கு. பயிற்சி அளிக்கப்பட்ட அந்த முப்பதாயிரம் பேருக்கு பார்த்தீங்கன்னா இப்போ சான்றிதழ்களை பிரதமர் மோடி அவர்கள் வாரணாசியில் நடைபெறக்கூடிய நிகழ்ச்சியில வந்து வழங்க இருக்காரு. ஸோ இந்த வேளாண் தோழிகள் திட்டம் பற்றி பார்த்தோம் அப்படின்னா, இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா கிராமப்புற வளர்ச்சி அமைச்சகம் மற்றும் வேளாண்மை மற்றும் விவசாயிகள் நல அமைச்சகத்தால் செயல்படுத்தப்படுது. ஸோ இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா தீன்தயாள் அந்தியோதய யோஜனா தேசிய கிராமப்புற வாழ்வாதார இயக்கத்தின் கீழ் தான் இந்த வேளாண் தோழிகள் இயக்கமானது செயல்படுத்தப்பட்டு வருது. ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் பெண்களுக்கு வந்து இந்த திட்டத்தின் கீழ் பயிற்சி அளிக்கிறதுக்கு திட்டமிட்டிருந்தாங்க. ஸோ இப்போ வந்து முப்பதாயிரம் பெண்களுக்கு வந்து பயிற்சி அளிக்கப்பட்டு அவங்களுக்கு அதுக்கான சான்றிதழ்கள் வந்து வழங்கப்பட இருக்கு. ஸோ இயற்கை விவசாயத்தை ஊக்குவிக்கிறதுக்காக தான் இந்த திட்டமானது செயல்படுத்தப்படுது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா பிரதமரின் விவசாயிகள் நிதி உதவி திட்டம், அதாவது பிரதான் மந்திரி கிசான் சம்மான் நிதி யோஜனா. இந்த திட்டம் பத்தி நம்ம ஏற்கனவே பார்த்திருப்போம். அதாவது இந்த திட்டத்தின் கீழ் பதினேழாவது தவணையாக இருபதாயிரம் கோடியானது நிதியானது விடுவிக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பிரதான் மந்திரி கிசான் சம்மான் நிதி யோஜனா எப்ப தொடங்கப்பட்டது அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. எதுக்காக தொடங்கப்பட்டது அப்படின்னா விவசாயிகளுக்கு வந்து ஆண்டு வருமானத்தை உறுதி செய்யணும். இப்போ ஒரு வருஷத்துல பாத்தீங்கன்னா விவசாயிகளுக்கு வந்து ஆண்டு வருமானம் அப்படிங்கிறது உறுதியா சொல்ல முடியாது, இவ்வளவுதான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி டைம்ல அவங்களுக்கு வந்து ஆண்டு வருமானத்தை உறுதி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த திட்டம் தொடங்கப்பட்டது. ஸோ விவசாயிகளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் வழங்குவதற்காக தான் இந்த திட்டம் வந்து தொடங்கப்பட்டது. இந்த ஆறாயிரம் ரூபாய் பார்த்தீங்கன்னா மூன்று தவணைகளாக அவங்களுக்கு வந்து வங்கி கணக்குல செலுத்தப்படும். ஸோ மூன்று தவணைகளாக செலுத்தப்படும். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தின் கீழ் பதினோரு கோடி விவசாய குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கு வந்து மூன்று லட்சம் கோடி நிதி நிதியானது வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பதினேழாவது தவணையாக பிரதமர் மோடி அவர்கள் வந்து வாரணாசியில் நடைபெறக்கூடிய நிகழ்ச்சியில இருபதாயிரம் கோடியை வந்து விடுவிக்க இருக்காரு.
அதை அடுத்து வாரணாசியை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பீகார் மாநிலத்துக்கும் நரேந்திர மோடி அவர்கள் செல்றாரு. ஸோ பீகார் மாநிலத்துக்கு செல்லக்கூடிய நரேந்திர மோடி அவர்கள் பார்த்தீங்கன்னா ராஜ்கிர் பகுதியில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய நாலந்தா பல்கலைக்கழகத்துடைய புதிய வளாகத்தை வந்து திறந்து வைக்க இருக்காரு. ஸோ இந்த நாலந்தா பல்கலைக்கழகத்துடைய புதிய வளாகம் பார்த்தீங்கன்னா இந்தியா அப்புறம் கிழக்கு ஆசிய நாடுகளுடைய கூட்டு ஒத்துழைப்புனால தான் நிறுவப்பட்டிருக்கு. நாலந்தா பல்கலைக்கழகம் பத்தி பார்த்தோம் அப்படின்னா இதை கட்டியவர் யாருன்னா குப்த அரசர் தான் கட்டியிருக்காரு. குமாரகுப்தர் வந்து ஐந்தாம் நூற்றாண்டுல கட்டியதான் இந்த நாலந்தா பல்கலைக்கழகம். இதை வந்து அழித்தவர் யார் அப்படின்னா பக்தியார் கில்ஜி. ஸோ இந்த நாலந்தா பல்கலைக்கழகம் பார்த்தீங்கன்னா உலக பாரம்பரிய பட்டியலில் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சேர்க்கப்பட்டிருக்கு. அடுத்து இரண்டாவது கேள்வி, பொற்பனை கோட்டையில் எத்தனையாவது கட்ட அகழாய்வு பணிகள் தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் இரண்டாவது கட்டம். ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகத்தில் பல்வேறு இடங்கள்ல வந்து அகழாய்வு பணிகளானது நடத்து நடைபெற்று வருது. ஸோ ஒவ்வொரு நிதியாண்டுலையும் அதுக்காக வந்து நிதி ஒதுக்கீடு செய்வாங்க. இந்த இடத்துல எத்தனையாவது கட்ட அகழாய்வு பணிகள் நடைபெறும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நியூஸ் பேப்பரில் அடிக்கடி பார்த்துருப்போம். ஸோ எத்தனையாவது கட்ட அகழாய்வு பணி நடைபெறுது, எந்த இடம், அது எந்த மாவட்டத்தில் இருக்குது, இதெல்லாம் வந்து நம்ம நோட் பண்ணி வச்சுக்கணும். ஸோ பொற்பனை கோட்டை அப்படிங்கிறது புதுக்கோட்டையில் இருக்குது. புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய இந்த பொற்பனை கோட்டையில் பார்த்தீங்கன்னா இப்போ இரண்டாம் கட்ட அகழாய்வு பணிகளானது தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ பொற்பனை கோட்டையில பார்த்தீங்கன்னா சங்ககால மன்னர்களுடைய கோட்டை வந்து காணப்படுவதற்கான அடையாளங்கள் வந்து இருக்கு. அது வந்து அந்த கோட்டையானது நாற்பத்தி நான்கு ஏக்கர் பரப்பளவில் இருக்கு. இங்கே வந்து அகழாய்வு மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கப்பட்டது தான் இங்கே அகழாய்வு பணிகள் தொடங்கப்பட்டது. ஸோ இந்த பொற்பனை கோட்டையில நடத்தப்பட்ட அகழாய்வு பணியின் போது பார்த்தீங்கன்னா அங்கே வந்து சிறிய அளவில் செங்கக்கல்லான செங்கக்கல்லாலான கட்டுமானங்கள் வந்து கண்டெடுக்கப்பட்டிருக்கு. அடுத்து தங்க மூக்குத்தி கண்டெடுக்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கார்னேலியன் பாசிமணிகள் வந்து அங்கே கண்டெடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இப்போ இந்த பொற்பனை கோட்டையில வந்து இரண்டாம் கட்ட அகழாய்வு பணிகளானது தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ அகழாய்வு பணிகளை பார்க்கும்போது இந்த வருஷம் பட்ஜெட்ல வந்து தமிழக பட்ஜெட்ல அகழாய்வு பணிகள் நடைபெறுவதற்காக பார்த்தீங்கன்னா ஐந்து கோடி தொல்லியல் துறைக்கு பார்த்தீங்கன்னா ஐந்து கோடி நிதியுதவி நிதியாண்டு ஒதுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க பட்ஜெட்ல. ஸோ அதன்படி இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு இடங்கள்ல வந்து தமிழகத்துல தொல்லியல் அகழாய்வு நடத்தப்படும் அப்படின்னும் அந்த பட்ஜெட்ல தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அந்த எட்டு இடங்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது ஒன்று வந்து கீழடி, இது வந்து சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கு. அடுத்து வெம்பக்கோட்டை, இது விருதுநகர்ல இருக்கு. அடுத்து பொற்பனை கோட்டை, இது பொது புதுக்கோட்டை. இப்போ நம்ம பார்த்தோம்ல இரண்டாம் கட்ட அகழாய்வு பணிகள் தொடங்கப்படுதுன்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் கீழ்நமண்டி, இது வந்து திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கு. அடுத்ததா திருமலாபுரம், இது வந்து தென்காசி மாவட்டம். கொங்கல் நகரம், இது திருப்பூர் மாவட்டம். மருங்கூர், இது வந்து கடலூர் மாவட்டம். நெக்ஸ்ட் சென்னானூர், இது வந்து கிருஷ்ணகிரி மாவட்டம். ஸோ இந்த எட்டு இடங்கள்ல தான் இந்த வருஷம் வந்து அகழாய்வு பணிகள் மேற்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பட்ஜெட் தமிழக பட்ஜெட்ல தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் மூன்றாவது கேள்வி, பஜன் கவுர் கீழ்கண்ட எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ வில்வித்தை. ஸோ பஜன் கவுர் அப்படிங்கிறவங்க வந்து நம்ம இந்திய வில்வித்தை வீராங்கனை. கவனிங்க, பஜன் கவுர் இவங்க பார்த்தீங்கன்னா இப்போ துருக்கியில நடைபெற்ற ஒலிம்பிக் தகுதி வில்வித்தை போட்டியில போட்டியிட்டு தங்கப்பதக்கம் வென்றிருக்காங்க. இவங்க வந்து மகளிருக்கான ரீகவ் பிரிவுல தான் இந்த தங்கப்பதக்கம் வென்றிருக்காங்க. ஸோ அந்த போட்டியில தங்கப்பதக்கம் வென்றதன் மூலமா பார்த்தீங்கன்னா இவங்க அடுத்து நடைபெற உள்ள பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிக்கு தகுதி பெற்றிருக்காங்க. இந்த வருஷம் வந்து முப்பத்தி மூன்றாவது ஒலிம்பிக் போட்டியானது நடைபெற இருக்கு பாரிஸ்ல.
நான்காவது கேள்வி, எந்த நாட்டின் டி ஃபோர் கல்வி நிறுவனம் உலகின் சிறந்த பள்ளிகளுக்கான விருதை வழங்கி வருகிறது? Answer option B, Britain. So பார்த்தீங்கன்னா இப்போ பிரிட்டன் நாட்டில் இருக்கக்கூடிய பிரிட்டன் நாட்டை சேர்ந்த ஒரு கல்வி நிறுவனம் டி ஃபோர் அப்படிங்கிற கல்வி நிறுவனம் தான் ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்கன்னா உலகின் சிறந்த பள்ளிகளுக்கான விருதை வந்து வழங்கிட்டு வருது. இப்போ எதுக்காக இந்த விருதை பற்றி பார்க்குறோம் அப்படின்னா, இந்த வருஷத்துக்கான இந்த உலகின் மிகச்சிறந்த பள்ளிகளுக்கான விருது பட்டியலில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவிலேருந்து ஒரு ஐந்து பள்ளிகள் இடம்பெற்றிருக்கு. ஸோ இது வந்து விருது பெறுவதற்காக கிடையாது, பரிந்துரை பட்டியல். ஸோ இதுலேருந்து செலக்ட் பண்ணி தான் விருது வழங்குவாங்க. ஸோ முதல் பத்து இடங்களுக்கான பரிந்துரை பட்டியலில் நம்ம இந்தியாவின் ஐந்து பள்ளிகள் இடம்பெற்றிருக்கு. இந்த ஐந்து பள்ளிகளில் ஒன்றாக நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த தமிழ்நாட்டின் மதுரையில் இருக்கக்கூடிய கல்வி இன்டர்நேஷனல் பப்ளிக் ஸ்கூல் வந்து இடம்பெற்றிருக்கு. ஸோ இந்த பிரிட்டன் நாட்டின் டி ஃபோர் கல்வி நிறுவனம் தானே இந்த விருதை வழங்கிட்டு வராங்க. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்து பிரிவுகளில் தான் இந்த விருதை வழங்குறாங்க. ஸோ சுற்றுச்சூழலை மேம்படுத்துறதுக்கு அந்த ஸ்கூல்ல எவ்வளோ நடவடிக்கை மேற்கொண்டிருக்காங்க, அது ஒரு பிரிவு. அடுத்து புதுசாக கண்டுபிடிக்கிறது, புதிய கண்டுபிடிப்பு. அடுத்து ஆரோக்கியமான வாழ்வுக்கு ஆதரவு, சமூக ஒன்றிணைப்பு, துன்பங்களை வெல்லும் வழி அப்படின்னு சொல்லிட்டு ஐந்து பிரிவுகளின் கீழ் ஐந்து விருது வழங்கப்படுது. ஒவ்வொரு பிரிவுலையும் பார்த்தீங்கன்னா டாப்ல இருக்கக்கூடிய ஸ்கூலுக்கு வந்து விருது வழங்குவாங்க. ஐந்தாவது கேள்வி, எந்த நாடு ஆர்டெமிஸ் திட்டத்தின் கீழ் நிலவு நுழைவாயில் அமைக்க உள்ளது? Answer America. So பார்த்தீங்கன்னா அமெரிக்கா தான் வந்து ஆர்டெமிஸ் திட்டத்தை வந்து முன்னெடுத்திருக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நிலவுக்கு நிலவுக்கு மனிதர்கள் அனுப்புறது, நிலவுல ஆய்வு செய்யறதுக்காக அமெரிக்கா முன்னெடுத்த திட்டம் வந்து அப்போலோ. ஸோ அதுக்கப்புறமா நிலவுல ஆய்வு செய்யறதுக்காக, நிலவுக்கு மனிதர்கள் அனுப்புறதுக்காக அமெரிக்கா முன்னெடுத்த திட்டம் தான் ஆர்டெமிஸ் அப்படிங்கிற திட்டம். இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா நிலவு நுழைவு வாயில வந்து நாசா அமைக்க இருக்கு நிலவுல. அப்படிங்க ஆர்டெமிஸ் திட்டம் ஆர்டெமிஸ் திட்டம் அப்படிங்கிறது நிலவுல பார்த்தீங்கன்னா இப்போ நாசா வந்து நிலவுல ஆய்வு செய்யறதுக்காக, நிலவுல மனிதர்கள் அனுப்புறதுக்காக நாசா மேற்கொள்ளக்கூடிய திட்டம் தான் ஆர்டெமிஸ் திட்டம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஸோ இப்போ எதுக்காக இந்த திட்டம் பற்றி பார்க்குறோம்னா, இந்த ஆர்டெமிஸ் திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா நிலவை சுற்றி விண்வெளி மையம் அமைப்பதற்கான நிலவு நுழைவாயில் திட்டத்தில் வந்து நம்ம இந்தியாவும் பங்கேற்பதற்காக இப்போ ஆலோசனை மேற்கொண்டிருக்காங்க. இது தவிர பல தொழில்நுட்பம் தொடர்பாக இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே பார்த்தீங்கன்னா ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டிருக்கு. அடுத்ததா பார்த்தீங்கன்னா ககன்யான். ககன்யான் அப்படிங்கிறது நம்ம இந்திய விண்வெளி வீரர்கள் வந்து விண்வெளிக்கு அனுப்பி அங்கே ஒரு மூன்று நாள் ஆய்வு செஞ்சுட்டு அவங்கள வந்து எகைன் வந்து நம்ம பூமிக்கு பத்திரமாக கொண்டு வருவதற்கு கொண்டு வருவதற்கான திட்டம் தான் ககன்யான் திட்டம். ஸோ இந்த ககன்யான் திட்டத்தில் பார்த்தீங்கன்னா விண்வெளிக்கு மனிதர்களை அனுப்பக்கூடிய இந்த திட்டத்தில் வந்து நம்ம இந்திய விண்வெளி விஞ்ஞானிகள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து ஆலோசனை வழங்குறதுக்காக, அவங்களுக்கு வந்து பயிற்சிகள் வழங்குறதுக்காக, நாசால பயிற்சிகள் வழங்குறதுக்காக ஒப்பந்தம் வந்து இப்போ இறுதி செய்யப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் இந்திய விமானப்படைக்காக பார்த்தீங்கன்னா F four one four F four one four jet விமானங்களை வந்து தயாரிக்கிறதுக்காக அமெரிக்காவின் ஜி ஏரோஸ்பேஸ் நிறுவனத்துக்கும் இந்தியாவின் இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் நிறுவனத்துக்கும் இடையே பார்த்தீங்கன்னா ஒப்பந்தம் மேற்கொள்வது தொடர்பாக இப்போ ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நிசார். நிசார் அப்படிங்கிறது நாசாவும் இஸ்ரோவும் இணைந்து செயல்படுத்தக்கூடிய திட்டம் தான் நிசார். நிசார் அப்படிங்கிறதோட ஃபுல் ஃபார்ம் என்னன்னா NASA ISRO synthetic aperture radar அப்படிங்கிறது தான் இதோட full form. So synthetic aperture radar விண்கலத்தை வந்து விண்ணுக்கு அனுப்பி இந்தியாவும் அமெரிக்காவும் ஒன்றா சேர்ந்து அனுப்பி பருவநிலை மாற்றத்தை கண்காணிக்கிறதுக்காக தான் இந்த திட்டத்தை மேற்கொள்கிறாங்க. ஸோ இந்த நிசார் மூலமாக பார்த்தீங்கன்னா பூமியோட தன்மையை வந்து பன்னிரெண்டு நாட்களுக்கு ரெண்டு தடவை ஆய்வு செஞ்சு பருவநிலை மாற்றத்தை வந்து கண்காணிக்கிறதுக்கு முடிவு பண்ணியிருக்காங்க. அடுத்த ஆறாவது கேள்வி, ரயில்கள் ஒன்றுடன் ஒன்று மோதிக்கொள்ளாமல் தடுக்கும் தொழில்நுட்பம் dash. Answer option A, Kavach. So பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு ரயில்கள் வந்து ஒரே டைம்ல தண்டவாளத்தில் போகுது அப்படின்னா அந்த ரெண்டு ரயில்கள் வந்து மோதிக்கொள்ளாம தடுக்கிறதுக்காக கண்டுபிடிக்கப்பட்ட தொழில்நுட்பம் தான் கவச் தொழில்நுட்பம். இது வந்து நம்ம இந்தியாவில் முழுக்க முழுக்க உள்நாட்டிலே வந்து உருவாக்கப்பட்டது. கவனிங்க, கவச் கவச் அப்படின்னா கவசம், இதோட மீனிங் வந்து பாதுகாப்பு. ஸோ இந்த கவச் தொழில்நுட்பம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க நம்ம இந்தியாவில் உள்நாட்டிலே தான் உருவாக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த கவச் அப்படிங்கிறது வந்து தானியங்கி ரயில் பாதுகாப்பு அமைப்பு, அதாவது automatic train protection system. So என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு ட்ரெயின் வந்து ஒரே நேரத்தில் ஒரே தண்டவாளத்தில் வந்து பயணிக்கிறது வருது அப்படின்னா ரெண்டு ரயில்களும் வந்து மோதிக்கொள்ளாமல் தடுக்கிறதுக்காக என்ஜினில் வந்து இந்த கவச் தொழில்நுட்பம் பொருத்திருப்பாங்க. ஸோ அந்த ரெண்டு ட்ரெயின் வந்து ஒரே டைமில் வருதுன்னா ஒரு குறிப்பிட்ட தொலைவில் பார்த்தீங்கன்னா அந்த ஆப்போசிட் ட்ரெயினை வந்து உணர்ந்து அந்த ரெண்டு ட்ரெயினுமே வந்து ஸ்டாப் ஆயிரும். அந்த கவர்ஸ் தொழில்நுட்பம் பொறுத்திருக்கக்கூடிய ட்ரெயின் வந்து ஸ்டாப் ஆயிரும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இப்போது இது ஆபத்தான பகுதி, இந்த சைடு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரயில்வேல வந்து இப்போ ஒரு ரெட் சிக்னல் போட்டிருக்காங்க அப்படின்னா அந்த ஓட்டுநர் அந்த ட்ரெயின் ஓட்டுறாங்க இல்லையா, அவங்க வந்து கவனிக்காம பிரேக் போடாமல் போயிட்டு இருக்காங்க அப்படின்னா இந்த ரெட் சிக்னலை உணர்ந்து அந்த கவர்ஸ் தொழில்நுட்பம் பொறுத்திருக்கக்கூடிய அந்த ட்ரெயின் வந்து தானாகவே அதை வந்து ஸ்டாப் பண்ணிடும் ட்ரெயினை. ஸோ இந்த மாதிரி பண்ணுறதுனால இந்த கவர்ஸ் தொழில்நுட்பம் முக்கியமாக பார்த்தீங்கன்னா ரயில்கள் வந்து மோதிக்கொள்வதை தடுக்குது, பெரிய பெரிய அசன் அசம்பாவிதங்கள் நடக்காமல் இருக்கிறத வந்து இதை தடுக்கிறதுக்காக தான் இந்த கவர்ஸ் தொழில்நுட்பமானது கண்டுபிடிக்கப்பட்டது. ஸோ இந்த கவர்ஸ் தொழில்நுட்பம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி ரயில்வே அமைச்சகத்தால் அறிமுகப்படுத்தப்பட்டது. முழுக்க முழுக்க இது இந்தியாவிலே உருவாக்கப்பட்டது. இப்போ எதுக்காக இந்த கவர்ஸ் தொழில்நுட்பம் பற்றி பார்க்குறோம்னா இப்போ மேற்கு வங்கத்தில் பார்த்தீங்கன்னா ரயில் விபத்து ஏற்பட்டிருக்கு. இதுக்கு முன்னாடி நம்ம கவர்ஸ் தொழில்நுட்பம் பற்றி பார்த்துருப்போம். அது எப்போன்னா ஒடிசாவில் பார்த்தீங்கன்னா பாலசோர் மாவட்டத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு ரயில் விபத்து நடந்துச்சு. நம்ம அதை அப்போவே கரண்ட் அஃபேர்ஸில் பார்த்துருப்போம். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இப்போ மேற்கு வங்க மாநிலத்தில் வந்து ரயில் விபத்து நடந்திருக்கு. ஸோ அந்த தண்டவாளங்களில் பார்த்தீங்கன்னா அந்த கவர்ஸ் தொழில்நுட்பம் பொருத்தாதான் இது பொருத்தாமல் விட்டது தான் இதுக்கு காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஒருவேளை பொரு பொருத்திருந்தாங்கன்னா இது வந்து இந்த விபத்து நடந்திருக்காது. இந்த கவர்ஸ் தொழில்நுட்பத்தை பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் வந்து செயல்படுத்துறதுக்காக இந்த வருஷம் நிதியாண்டு ஒவ்வொரு வருஷமும் வந்து நிதி ஒதுக்கீடு செய்கிறாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தி ஐந்தாம் நிதி ஆண்டுக்கான இடைக்கால பட்ஜெட்ல பார்த்தீங்கன்னா ஐநூத்தி அறுபது கோடி ரூபாயானது ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு இந்த கவர்ஸ் தொழில்நுட்பத்தை வந்து செயல்படுத்துறதுக்காக.
ஏழாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான உலக அமைதி குறியீட்டில் இந்தியா எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் டி, நூத்தி பதினாறாவது இடம். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்துக்கான உலக அமைதி குறியீடு வெளியிடப்பட்டிருக்கு. இதுல நம்ம இந்தியா எத்தனையாவது இடத்தை பிடிச்சிருக்கு அப்படின்னா நூத்தி பதினாறாவது இடத்தை பிடிச்சிருக்கு. World peace index. So இதை பார்த்தீங்கன்னா அதாவது உலக அமைதி குறியீடு, இதை வந்து Institute for Economics and Peace அப்படிங்கிற அமைப்பு தான் வெளியிட்டிருக்கு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா வந்து நூற்றி பதினாறாவது இடத்தை பிடிச்சிருக்கு. இந்த உலக அமைதி குறியீடு அப்படிங்கிறது மொத்தமாக நூற்றி அறுபத்தி மூன்று நாடுகளை வந்து தரவரிசைப்படுத்தியிருக்கு. அதில் வந்து முதல் இடத்துல இருக்கக்கூடிய நாடு எதுனா ஐஸ்லாந்து நாடு. ரெண்டாவது இடத்துல அயர்லாந்து இருக்கு, மூன்றாவது இடத்துல ஆஸ்திரியா இருக்கு, நான்காவது இடத்துல ஐஸ்லாந்து, ஐந்தாவது இடத்துல நியூசிலாந்து, சாரி நான்காவது இடத்துல நியூசிலாந்து, அடுத்து ஐந்தாவது இடத்துல சிங்கப்பூர் இருக்கு. அடுத்து எட்டாவது கேள்வி, நமாமி கங்கா இயக்கம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஜூன் ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு. ஸோ பார்த்தீங்கன்னா கங்கை நதியை வந்து சீரமைக்கணும், அதை வந்து மறுசீரமைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த குப்பைகள்லாம் கொட்டுறாங்களே அதெல்லாம் அகற்றணும், இது தொடர்பாக இதுக்காக தொடங்கப்பட்ட திட்டம் தான் தூய்மைப்படுத்தணும், கங்கை நதியங்கிற தூய்மைப்படுத்துறதுக்காக தொடங்கப்பட்ட திட்டம் தான் நமாமி கங்கா இயக்கம். இது வந்து ஜூன் ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு தொடங்கப்பட்டது. கவனிங்க, நமாமி கங்கா இயக்கா ஸோ இயக்கம் இது வந்து ஜூன் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா கங்கை நதியில வந்து நிறைய குப்பைகள் கொட்டுறாங்க, தொழிற்சாலை கழிவுகள் வந்து கலக்குறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து அகற்றி அந்த கங்கை நதியை வந்து தூய்மைப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஜூன் மாதம் நமாமி கங்கா இயக்கமானது தொடங்கப்பட்டது. ஸோ இந்த நமாமி கங்கா இயக்க திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா இப்போ கங்கை நதியில எந்த அளவுக்கு வந்து சீரமைக்கப்பட்டிருக்கு, அந்த தூய்மைப்படுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறத கண்காணிக்கிறதுக்காக இ ஃப்ளோ கண்காணிப்பு அமைப்பு பார்த்தீங்கன்னா இப்போ தொடங்கி வச்சிருக்காரு மத்திய ஜல்சக்தி அமைச்சரான சி ஆர் பாட்டீல் அவர்கள். கங்கை நதியோட சுத்திகரிப்பு முன்னேற்றத்தை கண்காணிக்கிறதுக்காக தான் இந்த அமைப்பானது தொடங்கப்பட்டிருக்கு, இ ஃப்ளோ கண்காணிப்பு அமைப்பு. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, நான் முதல்வன் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மார்ச் முதல் தேதி தான் நான் முதல்வன் திட்டமானது தொடங்கப்பட்டது. ஸோ நம்ம அடிக்கடி நான் முதல்வன் திட்டம் பற்றி பார்க்குறோம். ஸோ இது எப்போ தொடங்கப்பட்டது? கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மார்ச் முதல் தேதி. திறன் பயிற்சி மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா திறன் பயிற்சி வழங்கி அதன் மூலமா அவங்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்குவதற்காக தான் நான் முதல்வன் திட்டமானது தொடங்கப்பட்டது. ஸோ இந்த திட்டம் இப்போ எதுக்காக இந்த திட்டம் பற்றி பார்க்குறோம்னா, இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா பிரிட்டன் நாட்டில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த பதினோரு மாணவர்கள் பதினான்கு மாணவிகள் வந்து அங்கே ஒரு பத ஒரு வாரத்துக்கு பயிற்சி மேற்கொண்டு மேற்கொள்ளப்பட்டிருக்கு. செயற்கை நுண்ணறிவு, தர அறி அறிவியல் குறித்து அவங்களுக்கு ஒரு வார பயிற்சி அளிச்சதுக்கு அப்புறமா அவங்க இப்போ தமிழகம் அடைஞ்சிருக்காங்க, திரும்பி வந்திருக்காங்க. ஸோ அதனால தான் இந்த நான் முதல்வன் திட்டம் பற்றி பார்க்குறோம். நெக்ஸ்ட் பத்தாவது கேள்வி, பாலைவனமாதல் மற்றும் வறட்சியை எதிர்த்து போராடுவதற்கான உலக தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஜூன் பதினேழு. இன்றைய தினமான சாரி நேற்று நேற்றைய தினமான ஜூன் பதினேழாம் தேதி தான் இந்த பாலைவனமாதல் மற்றும் வறட்சியை எதிர்த்து போராடுவதற்கான உலக தினமானது அனுசரிக்கப்பட்டிருக்கு.
World Day to Combat Desertification and Drought, அதாவது பாலைவனமாதல் மற்றும் வறட்சியை எதிர்த்து போராடுவதற்கான உலக தினம். ஸோ இப்போது பார்த்தீங்கன்னா மண் அரிப்பு, இந்த மாதிரி மரங்களை வந்து அழிக்கிறது, இதனால பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள் வந்து பாலைவனமாதல், வறட்சி ஏற்படுது. இதெல்லாம் குறித்து எதிர்த்து போராடுவதற்காக, அது குறித்த விழிப்புணர்வு மக்கள்கிட்ட ஏற்படுத்துறதுக்காக தான் ஜூன் பதினேழாம் தேதி வந்து பாலைவனமாதல் மற்றும் வறட்சியை எதிர்த்து போராடுவதற்கான உலக தினமாக அனுசரிக்கப்படுது. ஸோ இந்த வருஷம் இந்த தினத்திற்கான தீம் கருப்பொருள் என்ன அப்படின்னா United for land our legacy our future அப்படிங்கிறது தான் இந்த வருஷம் இந்த தினத்திற்கான கருப்பொருள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு புக் பார்க்க போகிறோம். புக் அதை யார் எழுதுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா Adventures of Ed a Mama Ed Friends a Home அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை பார்த்தீங்கன்னா ஆலியா பட், பாலிவுட் நடிகை ஆலியா பட் அவர்கள் வந்து எழுதியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா a fly on the R B I wall and insider's view of the central bank அப்படிங்கிற தலைப்பிலான புத்தகத்தை வந்து அல்பனா கிலாவாலாங்கிறவங்க எழுதியிருக்காங்க. ஸோ அல்பனா கிலாவாலாங்க பார்த்தீங்கன்னா இந்த ஆர்பிஐ பேங்கோடைய அவங்களுடைய பயணம் மற்றும் இருபத்தி ஐந்து ஆண்டுகளில் ஆர்பிஐயோட மாற்றம் பற்றிய நுண்ணறிவு பட்டியலை வந்து அதில் வகுத்திருக்காங்க பார்வையை. அடுத்து பன்னிரெண்டாவது, ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு கணக்கெடுப்பின் படி பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் வந்து நூற்றி இருபது கோடி மக்கள் தொகை இருக்கு. ஸோ அதில் இரண்டு புள்ளி ஆறு எட்டு கோடி பேர் வந்து மாற்றுத்திறனாளிகள், அதாவது பர்சன்டேஜில் பார்த்தோம்னா இரண்டு புள்ளி இரண்டு மூன்று சதவீதம் பேர் வந்து மாற்றுத்திறனாளிகள். அடுத்து பதிமூன்றாவது, ஸோ பருவ காலங்கள் மாறும்போது பார்த்தீங்கன்னா இன்ஃப்ளூயன்சா, டெங்கு இந்த மாதிரியான வைரஸ் காய்ச்சல்கள் ஏற்படுது, டைஃபாய்டு, வயிற்றுப்போக்கு இது போன்ற பாதிப்புகளும் அதிகரிச்சுட்டு வருது. இப்போ எதுக்காக பார்க்குறோன்னா இப்போ வந்து இந்த நோய்கள்லாம் அதிகரிச்சுட்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்க, இந்திய சீனியர் ஆடவர் கால்பந்து அணியோட தலைமை பயிற்சியாளராக இருந்த ஈகோ ஸ்ரீமாக் பார்த்தீங்கன்னா இப்போ அவர் பதவியிலேருந்து நீக்கப்பட்டிருக்காரு. இந்திய கால்பந்து சம்மேளனம் வந்து அவருடைய அவரை வந்து அந்த பொறுப்புலேருந்து நீக்கியிருக்கார். நெக்ஸ்ட் ரிவிஷன் பார்க்கலாம். முதல் கேள்வி, நாலந்தா பல்கலைக்கழகத்தின் புதிய வளாகத்தை திறந்து வைக்க உள்ளவர் யார்? Answer option B Narendra Modi. இரண்டாவது கேள்வி, பொற்பனை கோட்டையில் எத்தனையாவது கட்ட அகழாய்வு பணிகள் தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் இரண்டாம் கட்டம். மூன்றாவது கேள்வி, பஜன் கவுர் கீழ்கண்ட எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்? ஆன்சர் வில்வித்தை. நான்காவது கேள்வி, எந்த நாட்டின் டி ஃபோர் கல்வி நிறுவனம் உலகின் சிறந்த பள்ளிகளுக்கான விருதை வழங்கி வருகிறது? ஆன்சர் பிரிட்டன். ஐந்தாவது கேள்வி, எந்த நாடு ஆர்டெமிஸ் திட்டத்தின் கீழ் நிலவு நுழைவாயில் அமைக்க உள்ளது? ஆன்சர் அமெரிக்கா. ஆறாவது கேள்வி, ரயில்கள் ஒன்றுடன் ஒன்று மோதிக்கொள்ளாமல் தடுக்கும் தொழில்நுட்பம்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ கவர்ஸ் தொழில்நுட்பம். ஏழாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான உலக அமைதி குறியீடில் இந்தியா எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது? ஆன்சர் நூத்தி பதினாறாவது இடம்.
எட்டாவது கேள்வி, நமாமி கங்கா இயக்கம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஜூன் ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு. ஒன்பதாவது கேள்வி, நான் முதல்வன் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மார்ச் முதல் தேதி. பத்தாவது கேள்வி, பாலைவனமாதல் மற்றும் வறட்சியை எதிர்த்து போராடுவதற்கான உலக தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஜூன் பதினேழாம் தேதி. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.